பல தொழிற்சங்கங்கள் துணை போச்சு. சரி, மீதி இருக்கிற அரியராவது நான்கு தவணைகளில் கொடுப்பேன்னு சொன்னாங்க. நான்கு தவணைகளில் கொடுப்பதற்கு ஒரு அறுபது அறுபத்தஞ்சு தொழிற்சங்கங்கள் கையெழுத்து போட்டுச்சு. கையெழுத்து போட்டதால சரி, அவர்கள் வெளியே வந்து அடுத்து அவர்களுக்கு தேவையானதை வாங்கி நீங்க அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த அரியர் என்ன, எப்ப கிடைக்கும், எதை கிடைக்கும், எதை பத்தியுமே அந்த தொழிற்சங்கங்கள் சிந்திப்பதில்லை. அவை ஓடி ரைட். அரசிடமிருந்து வேற ஏதாவது சலுகை கிடைக்குதா, நாம நல்லா இருக்கிறோமா, நாம கையெழுத்து போட்டு நம்ம கிட்ட தொழிலாளி இருக்கிற அவன் எப்படி போட்டு போனான்னா, இப்படி அந்த தொழிற்சங்கங்கள். அப்போ இந்த அரியர் எப்ப கொடுக்க போறீங்க? அந்த ஒன்பது மாசம் அரியரையாவது ஒட்டுமொத்தமா கொடுக்கணும்னு கேட்கிறோம். நாம் கேட்பது மொத்த அரியர் கொடுன்னு கேட்கிறோம். இல்ல அதுக்குதான் அறுபத்தி அறுபத்தஞ்சு எழுபது பேர் கையெழுத்து போட்டாங்களே, சரி ஒன்பது மாசம் அரியரை மொத்தமா கொடுன்னு கேட்டா அதுக்கு கூட எந்த பதிலும் இல்லை. பொதுவா கார்பரேஷன்ல தொழிலாளிகள்லாம் நிறைய பேசிப்பாங்க, ஏ எம்டி எல்லாம் இருந்தா வந்து எதுவுமே நடக்காதுங்க, ஐஏஎஸ் வந்தாதாங்க கார்பரேஷனு அப்படியே தலை நிமிர்ந்து நிக்குங்க குனிஞ்சுங்கிறது அப்படின்னாங்க. ஐஏஎஸ் வந்த பிறகு நடக்குதா? ஐஏஎஸ் வந்த பிறகுதான் ஏற்கனவே பிஇ படிச்ச எம்டி இருக்கு சொல்ல நடந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு ஐஏஎஸ் வந்த பிறகு அது கூட இல்லை. ஐஏஎஸ் எல்லாம் ஒண்ணு நம்ம நினைக்கிற மாதிரி அப்படியே வந்து மொத்தத்தையும் வாரி சுருட்டியை தந்து தொழிலாளிக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்கலாம் கிடையாது. அது ஒரு பொறுப்பு, அவருக்கு கீழே இன்னொரு அதிகாரி இருக்கார்ல. அதனால இந்த ஐஏஎஸ் வந்தா போக்குவரத்து கழகம் அப்படியே தலை நிமிர்ந்து ஒரு ரெண்டு கலைன்றது நூறு கலையா வளர்ந்து நடக்கும் அப்படின்லாம் கனவு காண வேண்டிய அவசியமே இல்லை. ஐஏஎஸ் வந்த பிறகுதான் நமக்கு நெருக்கடி அதிகம், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இதுக்கப்புறம் தான் இருக்கு. அதே மாதிரி கடந்த முறை ஒரு ஐஏஎஸ் இருக்கு சொல்ல ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு ரெண்டு மாசம் டிஏ அரியர் கிட்டத்தட்ட நமக்கு பன்னெண்டு மாசம் இருக்கு. இந்த பன்னெண்டு மாசம் ஒரு வருஷத்துல இல்ல, நாலு ரெண்டு அஞ்சு மூணு நாலு வருஷமா இருக்கு. இந்த பன்னெண்டு மாசம் டிஏ அரியர் கார்பரேஷன்ல பக்கத்துல இருக்கு எஸ்சிடிசி, அங்க பெண்டிங் இல்ல. பில்டிங் ஒண்ணுதாங்க, அலுவலகம் மட்டும்தான் வேற, அங்க பெண்டிங் இல்ல. இதர கார்பரேஷன்லயும் இவ்வளவு இல்ல, இதை விட குறைஞ்சிருக்கு. ஆனா எம்டிசிக்கு மட்டும் இந்த அரியர் கொடுங்கன்னு கேட்டா பணம் இல்லைங்க. இப்பதான் வயாபிலிட்டி கேப் கொடுக்குதுல்ல அரசாங்கம், கொடுக்க வேண்டியது தானே, பணம் இல்லைங்க. அதிகாரிகள் சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். அப்போ இந்த டிஏ அரியரும் சோகம் அப்படின்னு பண்ணலாமான்னு ஐடியா பண்றாங்க.
ஏன்னா நிறைய தொழிலாளி மறந்து போயிட்டோம், இதெல்லாம் இருக்குமா, இருக்குதா, அதெல்லாம் வருமா அப்படின்லாம். அதனால வந்து இந்த மாதிரி தொழிலாளிக்கு பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளி கொடுக்க வேண்டிய பிரச்சனைகள் இன்னும் தீர்வுக்கு வரல. பழைய பென்ஷன் நம்ம கேட்டுக்கினே இருக்கிறோம். தலைவருக்கு கூட சொன்னாரு, அதுக்கு உண்டான குழு போட்டாங்க, அதெல்லாம் நடக்குது போது வருதுன்னு. நேற்று முந்தான அளவு பத்திரிகையில செய்தி, அரசாங்கம் இது வரைக்கும் பழைய பென்ஷன் திட்டம் சம்பந்தமா அறிவிப்பு வெளியிடல. அரசு ஊழியர் சங்கத்தை சேர்ந்த தலைவர்கள்லாம் சொல்றாங்க, நீ அடுத்து வரக்கூடிய தேர்தலுக்கு முன்னாடி அரசு ஊழியர் ஆசிரியர்கள் உள்ளிட்டு பொதுத்துறை நிறுவனங்கள் வேலை செய்யக்கூடிய தொழிலாளருடைய கோரிக்கை பழைய பென்ஷன் திட்டம் வேணும், இதை அமுல்படுத்த வேண்டும் இந்த அரசு. அப்படி அமுல்படுத்தாத சூழ்நிலையில் அரசாங்கத்துக்கு ஏகப்பட்ட நெருக்கடி என்பது நாங்கள் கொடுப்போம். வேற வந்து பல போராட்டங்கள் தலைமைச் செயலக ஊழியர்கள் உட்பட போராட்டத்துக்கு அதுக்கு உடனே அமைச்சர்லாம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை உட்பட நடத்துகிற ஏற்பாடுலாம் இருக்கு. அப்போ இந்த அரசு ஊழியர் ஆசிரியர்ல பொதுத்துறை நிறுவனம் உட்பட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் வேலை செய்யறாங்க. எல்லா துறையும் சேர்த்து அரசு துறையோடு சேர்ந்து இருக்கக்கூடியதுல இதுல பழைய பென்ஷன் வாங்கக்கூடியவங்கள அரசு ஊழியர் ஆசிரியர்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி முப்பது பேர் பழைய பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கிறாங்க. புதிய பென்ஷன் ஸ்கீம்ல ஆறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பது பேர் இருக்கிறாங்க. தமிழ்நாடு அரசுல புதிய பென்ஷன் ஸ்கீம்ல ஆறு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பது பேர் இருக்கிறாங்க. மார்ச் வரைக்கும் இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் ஓய்வு பெற்றவருடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா நாற்பத்தையாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு பேர் அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. இப்ப நம்ம போக்குவரத்துல கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர் ஓய்வு பெற்றிருக்கோம். போக்குவரத்துலயும் தொண்ணூறாயிரம் பேர் புதிய பென்ஷன் ஸ்கீம்ல இருக்கிறோம். அதுக்கு மேல இந்த அரசு ஊழியர் ஆசிரியர்ல பணியின் போது இறந்தவங்க கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு பேர் இது வரைக்கும் இறந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த பென்ஷன் என்பது இல்லை. இதே மற்ற மாநிலங்கள்ல இந்த என்பிஎஸ் புதிய பென்ஷன் திட்டத்தில் இருந்தாலும் ஒரு நாற்பது சதமான பணப்பலன் என்பது பென்ஷனாக அவங்களுக்கு குடும்ப ஓய்வூதியம் தரப்படுகிறது. ஆனா தமிழ்நாட்டில் அது இல்லை. அப்போ அந்த துறை சார்ந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த பத்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருடைய குடும்பங்களை எல்லாம் சேர்த்தா ஒரு ஐம்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில். இந்த ஐம்பது லட்சம் பேருக்கு உறவுகள் இருக்குல்ல, இது எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா ஒரு கோடி பேர் வரும்.
ஒரு கோடி பேரும் வரக்கூடிய தேர்தலில் நாங்க முடிவு பண்ணுவோம். திராவிட மாடல் வேணுமா வேண்டாவா, விடியல் அரசு தொடரணுமா வேண்டாவா முடிவு பண்ணுவோம். அந்த அரசு ஊழியர் சங்கத்தை சேர்ந்த தலைவர்கள்லாம் வந்து இப்படி பேசுறாங்க. இப்போ இந்த அரசு திராவிட மாடல் அரசு சொல்றாரு, எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் இப்ப நலத்திட்ட உதவிகள் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பல்வேறு நலத்திட்டங்கள், சமூக நீதியை காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆட்சி மாதிரி இதுவரைக்கும் எங்கேயும் நடக்கல. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி என்பது இந்த நான்கு ஆண்டுல இரட்டை இலக்கத்தை நாங்கள் அடைந்து விட்டோம். பெருமிதம் கொள்றாங்க, பெருமிதம். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல கலைஞர் ஆட்சி செய்ய சொல்ல பதிமூணு புள்ளி பன்னெண்டு சதம் வளர்ச்சி இருந்துதான். அதுக்கப்புறம் அந்த வளர்ச்சி என்பது ஒற்றை இலக்கமாக குறைஞ்சு போச்சாம். ஆனா இப்போ திமுக அரசாங்கம் வந்து நான்கு ஆண்டுல பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம் நாங்க வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி. யாருக்கு இந்த பொருளாதார வளர்ச்சி? உழைப்பாளி மக்களுக்கு இருக்கா? தொழிலாளி வர்க்கத்துக்கு இருக்கா? இல்லையே, கார்பரேட் முதலாளிகளுக்கு தான். ஆமாம், பெரிய பெரிய பில்டிங் கட்டிடலாம். பத்து ஒரு ரோட்ல நூறு வாகனம் ஓடின இடத்துல இன்னைக்கு ஆயிரம் வாகனம் ஓடலாம். ஆனால் அதெல்லாம் வளர்ச்சி இல்லை, அதெல்லாம் வளர்ச்சி இல்லை. உழைப்பாளி மக்கள் எந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறாங்க, விலைவாசி எந்த அளவுக்கு குறைந்துள்ளது, அவர்களுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு உயர்ந்துள்ளது, இதுதாங்க வளர்ச்சி. அப்போ அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவே வந்து ஆறு புள்ளி அஞ்சு சதவீதம் தான் வளர்ச்சி, ஆனா தமிழ்நாடு பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீத வளர்ச்சி. இந்த வளர்ச்சி ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு மில்லியன் டாலர் அமெரிக்க டாலர் அதிகரிக்கும், பொருளாதாரமாக மாறும் அப்படின்னு முதலமைச்சர் போற இடத்துல சொல்றார். ஆய்வுல என்ன சொல்றாங்க? ரைட்டு, இந்த வளர்ச்சியெல்லாம் இங்க இருக்காங்க தமிழ்நாட்டுல வந்திருக்கா? வந்திருக்கு. அது ஏதோ ஒரு வடிவத்துல வந்திருக்கு. ஒண்ணு வெளிநாட்டுல இருந்து முதலீடுகள் வந்திருக்கும், பல்வேறு தொழில்துறைகள் வந்திருக்கும். ஆனால் தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கிறதா? இல்லையே. தனிநபர் வருமானம் உயராம எந்த நாட்டிலும் நீ பொருளாதார வளர்ச்சின்னு மார்த்தட்டிக்கவே முடியாதுன்றாங்க. தமிழ்நாட்டில் தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்குதா? இல்லையே. மூணு பேர் சேர்ந்து ஒரு குடும்பத்துல மூணு பேர் சேர்ந்து ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க ஒரு மாசத்துக்கு.
ஒரு குடும்பத்துல பத்து பேர் சேர்ந்து ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அப்போ தனிநபர் வருமானம் என்பது உயரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அரசாங்கம் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். வேலை வாய்ப்பு என்பது இன்னைக்கு ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் இன்னைக்கு வேலை இல்லாம எம்ப்ளாய்மெண்ட்ல பதிவு பண்ணிட்டு உட்காந்துக்கிறான் தமிழ்நாட்டுல. இவருங்க என்ன சொல்றாங்க? இப்போ கூட ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி அறிவிச்சாங்க, எழுபத்தி ஐயாயிரம் பேருக்கு அடுத்து வேலை வாய்ப்பு என்பது வழங்கப்படும். ஆனா எந்த துறையில வேலை வாய்ப்பு என்பது நிரந்தரமான வேலை வாய்ப்பாக கொடுத்திருக்கிறாங்க? எந்த துறையில சொல்லுங்க? எந்த துறையில இல்ல. பிரைவேட் செக்டார்ல கூட கான்ட்ராக்ட் அடிப்படையில் தான் பதினஞ்சாயிரம் கோடி முதலீடு, இருபதாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு. போய் பாருங்க, ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், மறைமலை நகர், பெரிய பெரிய முதலாளிகள்லாம் உள்ள வராங்க. ஆனா வேலை வாய்ப்பு இவங்க சொல்றாங்க ஐயாயிரம் பேருக்கு அந்த இடத்துல வேலை, பத்தாயிரம் பேருக்கு அந்த இடத்துல வேலை. நிரந்தரமான வேலையா? ஆயிரம் தொழிலாளி வேலை செய்யக்கூடிய இடத்துல நூறு தொழிலாளி தான் நிரந்தர தொழிலாளி, மீதி தொள்ளாயிரம் தொழிலாளி கான்ட்ராக்ட் அடிப்படையில் வேலை செய்யறான். வெறும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரத்துக்கு. அதே நிலைமை தான் டிரான்ஸ்போர்ட்ல நடக்குது. அப்போ தனிநபர் வருமானம் என்பது உயராம நீ எப்படி வந்து பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு நீ வந்து பெருமைப்பட்டுக் கொள்றது எந்த விதத்துல சரியா இருக்கும்? அரசாங்கம் இதையெல்லாம் கணக்கில் எடுக்கணும். அப்போ போக்குவரத்துல இன்னைக்கு வேலை வாய்ப்பு என்பது ஆயிரக்கணக்கில் இருக்கு. ஆள் எடுக்கல. ஆள் எடுக்காமையே இந்த குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரையை ஓட்டலான்ட்டு அரசாங்கமும் நினைக்குது, அதிகாரிகளும் அதுக்கு ஒத்து ஊத்தி உட்காந்துக்கிறாங்க. எல்லா டிப்போலையும் இன்னைக்கு ஓட்டுநர் பற்றாக்குறை. உடனே என்ன சொல்றாங்க, ஏங்க நாங்க ஒரு ஆயிரம் பேரை வந்து சால்வாட்டில இருந்து எடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. டெப்போக்கு நூறு டிரைவர் நூறு கண்டக்டர் இருக்கிறாங்க, போய் பாருங்க. ஏங்க அவங்கள வச்சு வண்டி ஓட்ட மாட்டேங்க? வேலைக்கு வராங்களா? அவங்க வேலைக்கு வராங்களா? எத்தனை பேர் எத்தனை நாளைக்கு வேலைக்கு வராங்க? அவங்களுக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க? நிரந்தர தொழிலாளி ஓட்டக்கூடிய வண்டி தான் அவங்களும் ஓட்டுறாங்க. நிரந்தர தொழிலாளிக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம், கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறவனுக்கு எட்நூறு ரூபாய் சம்பளம். எப்படி வேலை இருக்கும்? எப்படி அந்த தொழிலாளி வேலைக்கு வருவாரு? அந்த தொழிலாளிக்கு குடும்பம், குழந்தை குட்டி, அப்பா அம்மா, மருத்துவ செலவு, கல்வி செலவுலாம் இருக்க, எப்படி அவர் அந்த எட்நூறு சம்பளம் பத்தும்?
அவர் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை செய்வார்ல கூடுதலா சம்பளத்துக்கு. இதையெல்லாம் கண்மூடித்தனமாக எதையுமே கணக்கில் எடுக்காம அரசாங்கமோ அமைச்சரோ அதிகாரிகளோ இருக்கிற தொழிலாளியை போட்டு நசுக்கு நசுக்கு நசுக்கிறீங்க. நிரந்தர தொழிலாளி போய் லீவு கேட்டா லீவா நாலு நாளைக்கு மேல கிடையாதுங்க. ஒரு கிளை மேலாளர் கூட நாலு நாளைக்கு மேல லீவு கொடுக்கறதுக்கு பவர் என்பது இந்த நிர்வாகம் கொடுக்கல. ஒரு கிளை மேலாளர் கூட சார் நாலு நாளைக்கு மேல எனக்கு கொடுக்க வேணான்ட்டாங்க. நாலு நாளைக்கு மேல போகணுமா நீங்க போய் ஆரம்ப பாருங்க. ஆரம்ப பார்த்தா எனக்கு ஆறு நாளைக்கு மேல பவர் இல்ல. புதுசா ஒரு ஜிஎம் வந்துக்கிறாரு சவுத்துல, யாருக்கும் லீவு நாலு நாளைக்கு மேலாம் கொடுக்க கூடாது. அதுக்கு மேல கொடுத்தா பிஎம்முக்கு பேப்பரு ஆர்எம்முக்கு பேப்பர் போடுவேன், நடவடிக்கை எடுப்பேன். அதோடு இல்ல ஏபிஎம் டிராபிக்கு நடவடிக்கை. அப்போ லீவு என்பது இன்னைக்கு பாத்தீங்கன்னா பணியில் இருக்கக்கூடிய தொழிலாளிக்கு ஏகப்பட்ட நெருக்கடி. சரி, லீவு எடுக்காம எப்படி வேலை செய்யும்? அதுக்கு தான் ஆள் வேணும்னு நம்ம சொல்றோம். கான்ட்ராக்ட் தொழிலாளியும் சரியா வரமாட்டோம். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தாம்பரத்துல ஒரு பெண் நடத்துனர் வந்தாங்க. அவங்க அன்னைக்கு மதியம் அன்னைக்கு தான் டியூட்டி ஜாயின் பண்றாங்க தாம்பரத்துல. அவங்க அன்னைக்கு வந்து ப்ரோ கண்டக்டரா போயிட்டு மறுநாள் வந்து ஒரு வண்டி எடுத்து செய்யணும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிறாங்க. கண்ட்ரோலர் கிட்ட கேட்டுங்கிறாங்க, சார் எனக்கு ஒரு டிரைவர் போடுங்க, ஒரு கண்டக்டர் போடுங்க, நான் ஒரு வண்டிக்கு போகணும். இப்போ அந்த இடத்துல நாம இருந்தோம். என்னம்மா நீ வந்து புதுசா வந்துக்கிறேன்னு கேட்டோம். ஆமா சார், நான் எம்ப்ளாயிஸ் என்னன்னு கேட்டேன். ஏன்னா இப்போ நம்ம ஆளுங்களாம் எம்ப்ளாயிஸ் வந்துங்கிறாங்களே. இல்லை இல்லை சார், நான் வந்து சால்வாட்டு கண்டக்டர் அப்படின்ட்டாங்க. சரிம்மா, நீ இதுக்கு முன்னாடி கண்டக்டர் வேலை செஞ்சுக்கிறேன். இல்லை சார். சரி, என்ன படிச்சிருக்கிறேன்னு கேட்டேன். பிடி பிடெக் பிடெக் படிச்சுக்கிறேன் சார். சரிம்மா, பிடெக் படிச்சுட்டு ஏன் கண்டக்டர் வேலைக்கு வந்த? எங்கம்மா வேலை செஞ்ச பிடெக் படிச்சுட்டுன்னு? பெருங்களத்தூர்ல அக்சஞ்சர்ல வேலை செஞ்சேன் சார். சரி, ஏன் இந்த கண்டக்டர் வேலைக்கு வந்தேன்னு? எனக்கு விருப்பம் சார் கண்டக்டர் வேலை செய்யணும்னு, அதனால வந்தேன் அப்படின்ட்டு. இல்லைம்மா, நீ பிடெக் படிச்சுட்டு அக்சஞ்சர்ல வேலை செய்யணும்னா ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளம் வாங்கின்னு இருப்ப. அந்த ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் சம்பளத்தை விட்டுட்டு ஏன் இங்க நீ இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளத்துக்கு வரேன்னு கேட்டேன். இல்லை சார், எனக்கு சம்பளம்லாம் பிரச்சனை இல்லை சார், நான் வந்து பஸ்ஸில் கண்டக்டர் வேலை செய்யணும்னு வந்தேன். சரி ரைட்டு, ஓகே ரைட்டுமா, நல்லது, நீ போ பாரு, யாராவது டிரைவர் போறாங்களா பார்த்து சொல்லிட்டு நம்ம அம்மா அடுத்த வேலைக்கு போயிட்டுன்னு வைங்க. மறுநாள் அந்த அம்மா வந்து ஒரு வண்டிக்கு போய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மகளிர் ஸ்பெஷல் மகளிர் வண்டி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வசூல் பண்ணின்னு மதியானம் வந்து பணம் கட்டிட்டு வருது. நான் கேட்டேன், என்னம்மா முடிச்சிட்டேன்னு கேட்டேன். முடிச்சிடு சார், சூப்பராக வேலை செஞ்சேன் சார் நான். சரி, ஏன் இருபது ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கக்கூடிய இடத்துல இருந்து விட்டுட்டு இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரம் சம்பளத்துக்கு ஏன் வராங்க? சரி, எப்படியாவது போய் வேலை செஞ்சோம்னா நாளைக்கு ஆள் எடுத்தா நமக்கு ஏதாவது முன்னுரிமை கிடைக்குன்ற ஒரு அரசு வேலை, அரசு வேலை. இதே மாதிரி போன மாசம் ரெண்டு தொழிலாளி வந்தாங்க டெப்போக்கு. ரெண்டு பேருமே கூப்பிட்டு விசாரிக்க சொல்லும். அதே மாதிரி ஒருத்தர் பிஇ படிச்சவர், ஒருத்தர் பிடெக் படிச்சுட்டு ஐடி செக்டர்ல வேலை செஞ்சிருந்தவர். ரெண்டு பேரும் எம்ப்ளாயிஸ். சரி ரைட், எம்ப்ளாயிஸ் எவ்வளவுப்பா சம்பளம் வாங்கி கேட்டேன். ஒருத்தர் வந்து நாற்பதாயிரம், ஐடியில வேலை செஞ்சு அறுபதாயிரம் வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறாரு. நீ ஏன்பா விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்டேன். சார் அரசாங்க வேலை, எங்க அப்பா வேலை செஞ்சாரு, இப்போ எம்ப்ளாயிஸ் அடிப்படையில கொடுக்குறாங்க. சரிப்பா, நீ வேற எதுவும் வேலை கேட்கலையா? பிடெக் ஐடி செக்டர்ல வேலை செஞ்சிருக்கிற ஆளு, உனக்கு நிறைய விஷயங்கள் தெரியுமே, நிர்வாகத்துக்கிட்ட வேற வேலை கேட்க வேண்டியதுன்னா? இல்ல சார், டிரைவர் கண்டக்டர் வேலை மட்டும்தான் கொடுப்பாங்களா, வேற எந்த வேலையும் கிடையாதா? கேடுகட்ட அரசாங்கம், கேடுகட்ட அதிகாரிகள் ஒரு பிடெக் ஒரு பிஇ படிச்சுட்டு வர தொழிலாளிக்கு கண்டக்டர் வேலை தான் நான் கொடுப்பேன். ஆயிரத்தி எட்டு வேக்கண்ட் கிடக்குது அலுவலகத்துல. அதெல்லாம் பூர்த்தி செய்வதற்கு இல்லாம இப்படி வாரிசுக்கு வேலை கொடுக்கறதுல கூட இந்த அரசாங்கமா நிர்வாகமா எவ்வளவு விதமான கொடுமைகளை பண்ணி இருக்கு. இப்ப இந்த மாதிரி பல்வேறு நெருக்கடிகளோட இன்னைக்கு வேலை செஞ்ச ஒரு சூழல்ல இ பஸ் வந்திருக்கு. வேசர்பாடில் நூத்தி இருபது வண்டி, இப்ப புதுசா பெரும்பாக்கத்துல அறுபது வண்டி. அறுபது வண்டியை ஓட்டுறதுக்கு ஆள் கிடையாது. டிரைவருக்கு இருக்காங்க. டிரைவரு இ பஸ் ஓட்டுறதுக்கு அந்த நிறுவனம் எடுத்து வச்சுட்டான். ஆனா கண்டக்டர் இல்ல. கண்டக்டர் யார் போடணும்? கார்பரேஷன் போடணும். கார்பரேஷன் சால்வாட்டு மூலியமா கண்டக்டர் போடணும். பெரும்பாக்கம் டெப்போ தெரியல நமக்கு, சிடி டெப்போ மாதிரியா அப்படி ரோட்ல இறங்கி அப்படி உள்ள போயிருத்துக்கு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் உள்ள போனோம். ராத்திரி ஒன்பது மணிக்கு மேல பணி டியூட்டி முடிச்சுட்டு மெயின் ரோடு வந்தோம்னா ஒரு வண்டியும் கிடையாது, ஒரு கன்றாவியும் கிடையாது. எந்த தொழிலாளியும் பெரும்பாக்கத்துக்கு போக மாட்டான். அதனால என்ன ஆகுதுனாங்க, வண்டியே குறிப்பிட்ட நேரத்துக்கு ஓட்ட முடியல. எப்ப வராங்களோ அப்போ ஓட்ட ஏற்பாடும். இப்ப அந்த இ பஸ் எல்லாம் நாங்க பாக்குற வெளியில நாலு பேரு அஞ்சு பேரு பிகே பஸ் நேரத்தில் தான் சிட்டிங்ல போகுது. அப்போ நாம் என்ன கேக்குறோம்னா, இந்த இ பஸ் யாருக்காக ஓட்டுற?
பொதுமக்களுக்கு ஓட்டுறியா? பொதுமக்கள் ஏற முடியாதுல்ல. டீலக்ஸ் சர்வீஸ் ஏறுனா பதினோரு ரூபாய் குறைஞ்சபட்சம் பொதுமக்கள் ஏற முடியுது. அப்போ கார்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக, கார்பரேட் முதலாளிகளுக்கு சாதகமாக அந்த இ பஸ் என்பது இன்னைக்கு அரசாங்கம் ஓட்டி கொண்டிருக்கு. வெறுமனே போதுங்க, வெறுமனே போகுது. என்ன தெரியுமா அதுல பிரச்சனை? அந்த தொழிலாளி எதை பத்தியுமே கவலைப்படுறதில்லை. கிலோமீட்டர் ஓட்டி வந்தா போதும், இத்தனை கிலோமீட்டர் ஓட்டிட்டு வா. அதே தடத்தில் மாநகர போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்து அந்த சொந்த தொழிலாளி வேலை செய்யறாரு, பத்தாயிரம் ரூபாய் வசூல். ஆனா இ பஸ்ல மூவாயிரம் நாலாயிரம் தான் வசூல். யாரை பத்தி கவலைப்பட போறாங்க? மீதி போனா உலக வங்கி மூலியமா அரசாங்கம் கொடுக்க போகுது, நமக்கு என்ன கஷ்டம்? இப்ப எந்த இ பஸ்ல இன்னைக்கு அவ்வளவு ஒரு கொடுமைகள் இருக்கு, வேஸ்ட் அந்த இ பஸ். அப்போ நாம என்ன கேட்கிறோம்னா, அரசாங்கமே நீ வந்து மாநகர போக்குவரத்து கழக தொழிலாளர்களை வச்சு அந்த இ பஸ் இயக்கு. அப்படி இல்லைன்னா நிரந்தர தன்மையோட அந்த அதுக்குண்டான ஆட்களை நியமனம் செய்யும். இல்ல அப்படின்னா அந்த இ பஸ் என்பது வேஸ்டாகத்தான் போகும். இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசுடைய நடவடிக்கை என்பது இப்படி இருக்கு. ஒரு பக்கம் அதிகாரிகளுடைய நடவடிக்கை தாண்டோணித்தனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி யாருக்கும் எந்த விதமான மரியாதையும் கிடையாது. மேல இருக்கிற அதிகாரி கீழே இருக்கிற அதிகாரியை பார்த்து வாயா போயா என்னென்ன வார்த்தைகள் பேசணுன்றது கூட தெரியாம, நான் ஜிஎம்னா இப்படிதான் இருப்பேன், நான் ஏஜிஎம் டிஎம்னா இப்படிதான் பேசுவேன், இப்படிலாம் வந்து இன்னைக்கு அதிகாரிகள் தாண்டோணித்தனமாக இன்னைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து சரியில்லை. விடுப்பு பிரச்சனையோட அடுத்து பல்வேறு நெருக்கடிகளோட அந்தந்த பணிமனைகளில் வேலை நிறுத்தம் வந்தா யாரும் தடுக்கவே முடியாது. அப்படி இன்னைக்கு தொழிலாளி என்பது இருக்கிறாங்க. அப்போ அரசாங்கம் என்ன நினைக்குது, நாம் என்ன தவறு செஞ்சாலும் அது வெளியில தெரியாது சொல்லுவாங்க இல்லையா, முழு பூசணிக்காய சோத்தால மறைச்சிடலாம் அப்படின்னு. அது என்ன தெரியுமா, ஒரு வச ஒரு ஊர்ல ஒரு நல்ல வசதியான ஒரு அவர் வீட்டுக்கு பக்கத்துல குடிசை வீடு, ஒருத்தர் ஏழ்மையானவர். அந்த குடிசை வீட்டுக்கு வீட்டு மேல பூசணி கொடி வளருது, அதுல ஒரு பெரிய பூசணிக்காய் வளர்ந்துருக்கு. இந்த வசதியானவருக்கு ஒரு ஆசை, அந்த பூசணிக்காயை எப்படியாவது பறிச்சிடணும். சரின்ட்டு ஒரு நாள் எப்படியோ பறிச்சுட்டாரு. அந்த ஏழ்மையானவன் பாக்குறாரு, என்னடா அது நேற்று வரைக்கும் இருந்தது பூசணிக்காய், இன்னைக்கு காணாம. இவர் பறிச்சு இவர் சாப்பிட்டாரு. ஆனா ஒரு பத்து நாள் கழிச்சு தெரிஞ்சு போச்சு, பூசணிக்காய பறிச்சது யாருன்னா பக்கத்து வீட்டுக்காரு.
அது ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, பூசணிக்காய் திருடன் அவரு, பூசணிக்காயை திருடினவரு. அவரு புள்ள எங்கன்னா போனாலும் பாருப்பா பூசணிக்காய் திருடன் புள்ள வந்து பாருப்பா, அவருடைய பேரை எங்கன்னா போனாலும் பாருப்பா பூசணிக்காய் திருடன் பேரை வந்துப்பா. இப்படி சொன்னா என்ன இருக்கும்? கேட்க சொல்ல நமக்கே ஒரு மாதிரியா இருக்கும், என்னடா இது இந்த பூசணிக்காய் திருடினதுக்கு இப்படிலாம் நம்மளை வந்து திட்டுறாங்களே அப்படின்ட்டு. இப்ப அவருடைய பையன் போய் ஒரு ஞானியை போய் பார்த்து, இந்த மாதிரி எங்க அப்பா செஞ்ச தவறுக்கு எனக்கு இந்த மாதிரிலாம் கெட்ட பேர் வருது, நான் என்ன பண்றது, ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு கேட்கிறார். உடனே ஞானி பார்க்கிறார் அவனை. கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, சரிப்பா நீ என்ன பண்ற, வசதி வாய்ப்பாடு இருக்கிறியான்னு கேட்கிறார். இருக்கு சார். சரி, ஒரு நாளைக்கு உன் ஊர்ல ஒரு ஐம்பது பேருக்கு சாப்பாடு போடு, பிரியா ஐம்பது பேருக்கு நீ சாப்பாடு போடு, ஒரு பத்து நாள் இருபது நாள் ஒரு மாசத்துக்கு போடு, அப்புறம் வான்ட்டார். இந்த பையன் என்ன பண்றாரு, போறாரு, ஒரு மாசத்துக்கு சாப்பாடு போடுறாரு. ஒரு மாசம் கழிச்சு அந்த ஊர்ல இருக்கிறவங்களாம் பூசணிக்காய் திருடன் பையன் சொல்ல, ஏம்பா பசிக்கு சாப்பாட்டு போடுறாருப்பா அவருப்பா, அவரு மறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் அவங்க அப்பா காலத்துல போக்குவரத்து கழகங்கள் சீரும் சிறப்புமாக பணி நியமனம் உள்ளிட்டு புதிய பேருந்துகள் உள்ளிட்டு பல்வேறு பிரச்சனைகளை தீர்த்து வைச்சாரு. அந்த பேரை இவர் எடுப்பாருன்னு பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா நான் ஆளே எடுக்க மாட்டேன், உனக்கு சம்பளம் வேற கொடுக்க மாட்டேன், அதே மாதிரி ஓய்வு பெற்றதுக்கு பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கெட்ட பேரை நீ எடுத்துங்கிறார். கதையில வந்து நல்ல பேர் எடுக்கணும்னு வரும், ஆனா இவரு கெட்ட பேர் எடுத்தாலும் எனக்கு பரவாயில்ல, நான் இப்படிதான் இருப்பேன்றாரு. நாம் என்ன சொல்றோம், நீ பூசணிக்காய் கதையில வரா மாதிரி முதலமைச்சர் திமுக அரசு, திராவிட மாடல் அரசு, விடியல் அரசு நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னா போக்குவரத்து போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தொழிலாளருடைய பிரச்சனைகள் உள்ளிட்டு அரசு ஊழியர் பிரச்சனை உள்ளிட்டு சரி செய்யணுன்றத இந்த நேரத்தில் நாம் பேச வேண்டிய அவசியம் என்பது இருக்கு. நன்றி தோழர்களை, என்னுடைய தலைமையை முடித்துக் கொள்கிறேன்.